செம்ம தரத்தில் பக்கா குவாலிட்டியில் நல்ல ஒரு நல்ல ஒரு உடலமைப்பு கொண்ட நல்ல நீட்டு போக்கான ஒரு சிந்து கிராஸ் சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு கறவை இருக்குது, முக்கியமாக என்ன பல்லில் இருக்குன்றது தாராளமாக பாருங்கள். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குன்றதையும் பார்த்து இந்த மாட்டை தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு ஆறு பல் மாடு அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு நான் கணிச்சிருந்தேன். ஆனால் அவர் சொன்ன வாய்ஸ் ரெக்கார்டு கேட்டால் தான் தெரியுது, வெறும் ரெண்டு பல் தலைச்சங்கிடாரிங்க. சரியான பாடி அமைப்பு கொண்ட மாடுங்க. நெஞ்செலும்பு கனத்த மாடு, நல்ல ஒரு உடல் அமைப்போடு இருக்குங்க. பெருங்கறவை திறன் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க தலைச்சனுக்கு. அதாவது ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டர் கறவை எதிர்பார்க்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல பாடி அமைப்போடு, நல்ல நீல நெட்டில், நல்ல தேவையான உயரத்தில், நல்ல ஒரு முகலட்சணத்தில் சிந்தில் கிராஸான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து முதல் பதினைந்து நாட்கள் டைம் பிடிக்கும். பதினைந்து லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா அப்படியே நங்குற மாதிரி நச்சுன்னு இருக்கும் எல்லா ஏரியா கிளைமேட்டுக்கும். ஹாப்பி ரெயின் டே, எல்லாருக்கும் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். சில பேர் உஷாராயிருங்க. இந்த மாடு நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட மாடுங்க. நல்ல ஃபேட்டஸ்னஃப் கிடைக்கக்கூடிய மாடுங்க. இந்த மழை நாள் தாண்டியும் வெயில் நாளுக்கு ஏற்ற மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். அதையும் தாண்டி ஒரு பத்து வருஷத்துக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க. நல்ல ஒரு அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல எலும்பு பெருத்த மாடு. ரெண்டு பல்லுக்கு மாடு இந்த அளவுக்கு சவுண்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பல்லு மாறுபடும் போது மாடும் பெருக்கெடுக்கும், இன்னும் கறவையும் அதிகரிக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நிறை மாத சினை மாடு, இளம்பொருள், சுழி சுத்தத்தோடு இருக்குது. கறவைக்கு கால் அடிக்க வேண்டியதில்லை, மடிக்கூச்சம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்குங்க. கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. ஹாப்பி ரெயின் டே. நன்றி.